ஹாய், இன்றைக்கி நம்ம வீட்டு பால்கனியில் குச்சி வச்சு கருவேப்பிலை செடியை தழுக்க வச்சுருக்கேன். அதை தான் பார்க்குறோம். ஒரு ஏழு குச்சி வச்சதில் ரெண்டு குச்சி அழகாக தழைஞ்சிருக்கு. இது மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த கருவேப்பிலை தான். வச்சதும் சூப்பராக தழைஞ்சிருக்கு பாருங்கள். ஆனால் மாதம் ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, இப்போ தான் சூப்பராக தழைஞ்சிருக்கு. ஒரு நுனி குச்சும் ஒரு நல்ல அடி அடி கனமான ஒரு குச்சியும் தழைஞ்சிருக்கு. மற்றதெல்லாம் ஈரமாக தான் இருக்குது, பட் இன்னும் தலையலை. ஸோ அஞ்சு குச்சி வச்சதில் ரெண்டு குச்சி அழகாக தழைஞ்சி வந்திருக்கு. கருவேப்பிலையை பொறுத்த வரையில் விதை போட்டு முளைக்க வைக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த வேர்லேருந்து பக்க கன்று நிறையா வரும், அதை எடுத்து வச்சும் வைக்கலாம். இல்லைன்னா அந்த மாதிரி கட்டிங்ஸ் வச்சும் நம்ம மார்க்கெட்டில் வாங்குறோம்ல, அதில் இலையெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி குச்சியை நட்டு வச்சோம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், முளைக்க வச்சுக்கலாம். இதை பொறுத்த வரையில் ஈஸியானது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த வேர்லேருந்து முளைக்கும் பார்த்தீங்களா, அந்த கன்று தான். வேறு இல்லைன்னா கூட அந்த தண்டை வச்சாலே சூப்பராக தழைஞ்சி வரும். இந்த இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள்.